மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம்.
வள்ளி, ஏ வள்ளியே,
ஏ வள்ளி, யாரோ நீ கூப்பிடுறாங்க, யாருன்னு வாடியே. எத்த அடுப்புல வேலையா இருக்கேன், யாருன்னு பாருங்க, இந்த வாரேன்.
எங்க ஒருத்தர் இங்க ஆனா என்ன செய்யறாங்க? வீடு திறந்து கிடக்கு, என்னதையும் பண்றா இவ? எப்ப பார்த்தாலும் படுத்து தூங்கியே இருப்பா போல இருக்கு.
இந்த குட்டை கத்திரிக்காயா இவ இதுக்கு வந்திருக்கா? இவ காரணம் இல்லாம வரமாட்டாளே வீட்டு பக்கமே வா.
என்னம்மா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோம்மா, நல்லா இருக்கோம். நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எனத்தையோ இருக்கோம். எங்க வள்ளின்றவள காணா, வீட்டுல இல்லையா?
இருக்கா இருக்கா, அடுப்புல வேலை பார்த்துட்டு இருக்கா, உட்காரு. என்னம்மா என்ன விஷயம்? விஷயம் இல்லாம வரமாட்டியா வீட்டு பக்கமே உனக்கு? என்னம்மா முக்கியமான விஷயம் இருக்கும் போலயே.
ஆமா ஆமா, முக்கியமான விஷயமாத்தே வந்தேன். ஆமா, அந்த ராணி வள்ளி கூடையெல்லாம் ஒருத்தி சுத்திக்கிருப்பாள்ல ஒரு பிள்ளை, மாலினி மாலினின்னு.
ஆத்தாடி, மதினி யார பொம்பளை வந்திருக்கா? இது எதுக்கு வந்திருக்குன்னு தெரியலையே. இது நம்ம வீட்டுக்குலாம் வராதே. எது விசேஷம் விசேஷம் வச்சிருக்கோ? அன்னைக்கு செஞ்ச செய்முறையை வாங்க வந்திருக்குமோ? சரி சரி, என்னன்னு கேட்போம். வாங்க மதினி.
ஆ வாரேன் வாரேன். என்ன இத்தனை இடம் சத்தம் போட்டேன், ஆங்களே ஊங்களே அப்படின்னு உள்ளதனால் ஆக்கியிருந்த கறிக்கஞ்சியா?
இல்ல மதினி, இன்னைக்கு என்ன கறி கஞ்சி, ஞாயிற்றுக்கிழமை தானே வைப்போம். இன்னைக்கு சாம்பார் தான். சாம்பார் வச்சுட்டு இந்த கத்திரிக்காயை போட்டு வதக்கிருந்தேன்.
ஆஹா, நான் கூட நல்லா கறியை வேக போட்டு பக்கத்துலேயே உட்காந்துருக்கியோ என்னமோ, கூப்பிட்டது கூட காதுல விழுகலையேன்னு பார்த்தேன்.
இப்ப எதுக்கு வந்தான்னு தெரியலையே. கறி கஞ்சியா கறி கஞ்சியான்னு ஒரு கறி கஞ்சி நினைச்சு குடிக்க வந்தாளா என்ன மதினி? அண்ணன் நல்லா இருக்காங்கல்ல?
ஆ அதெல்லாம் நல்லாத்தே இருக்காங்க. அது கிடக்கட்டும். உன் கூட வருவாள்ல அந்த பிள்ளை மாலினி, அந்த பிள்ளை தங்கச்சி கல்யாணம் ஆயிடுச்சாக்கும்?
இல்லையா மதினி, இன்னும் கல்யாணம் ஆகல, நிச்சயம் மட்டும் தான் முடிஞ்சிருக்கு.
என்னது நிச்சயம் மட்டும் தான் முடிஞ்சிருக்கா? என்ன நிச்சயம் பண்ண பையன் கூடிய பைக்ல அந்த பிள்ளை அப்படி போய்க்கிருக்கு ஒரு அரிய.
என்னம்மா சொல்ற? நிச்சயம் பண்ண பையன் கூட பைக்கில் வச்சு அது எப்படி போகும்? அந்த பையன் தான் வேற யாரோ ஒரு பிள்ளைய லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம்ல, நிச்சயம் பண்ணி அதோட நின்று வச்சு கல்யாணமே அப்புறம் எப்படி அந்த பையன் கூட போகும்?
ஏன்னாம இப்படி சொல்லிக்கிருக்கீங்க? ஒரு பையன் கூட பைக்ல போச்சே, நான் தான் பார்த்தேனே. நல்ல நகை நட்டெல்லாம் போட்டுக்கிட்டு பட்டு சேலை கட்டிக்கிட்டு கல்யாணம் பொண்ணு மாதிரி போச்சே. கழுத்துல கூட தாலி இருந்த மாதிரி தான் இருந்துச்சு.
இல்ல மதினி, நீங்க வேற யாருனாலும் பாத்திருப்பீங்க. அந்த பிள்ளை வீட்டுல இருக்கு. அதே கல்யாணம் நின்று போயிட்டேன். அந்த நிச்சயம் பண்ண பையன் வேற ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான், பிடிச்ச பிள்ளைய. அவங்க அப்பாவுக்கு நெஞ்சு வலிலாம் வந்து ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போயிட்டு வந்து வீட்டுல இருக்காருல்ல. எங்க கிட்ட கூட சொன்னாரே, நல்ல பயலா எதுவும் மாப்பிள்ளை இருந்தா சொல்லுங்கம்மா, இப்படி கல்யாணம் நின்று போச்சு, எங்க போய் நான் பொண்ணு தேடுறது, நிச்சயம் வரைக்கும் வந்து கல்யாணம் நின்று போச்சுன்னா ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்கிறது கஷ்டம், ஏதாவது பாருங்கன்னு சொல்லி எங்க இடத்தையும் சொன்னாரு. அப்புறம் எப்படி கல்யாணம் முடிஞ்சிருக்கும்? நீங்க வேற யாருனாலும் பார்த்திருப்பீங்க, தெரியாம அந்த பிள்ளைன்னு சொல்றீங்க போல.
இங்கே வர்றீன்னா எனக்கு தெரியாதா? நீ ராணிலாம் வர்றப்ப அந்த பிள்ளைய நான் பார்த்திருக்கேன். அன்னைக்கு கூட எங்கேயோ போனோம்ல கோயிலுக்கோ எங்கேயோ அங்கே வந்துருந்துச்சுல்ல அவங்க அக்கா கூட, நான் பார்த்திருக்கேன்று. அப்போ நீ வாட்டு சொல்றதா? அந்த குடும்பி இல்லாத பிள்ளை தானே, கிராப் மண்டை மாதிரி வச்சிருக்கணும் அந்த பிள்ளை தானே, ஒல்லியான பிள்ளை, வளர்த்தியான பிள்ளை, சவத்த பிள்ளை.
ஆமா, அவ குடும்பி வச்சிருக்க மாட்டா, கராப்பே வச்சிருப்பா. நீங்க சொல்ற அடையாளம்லாம் கரெக்டு தான். ஆனா நீங்க சொல்ற மாதிரி கல்யாணம் நடக்கலையே மதினியே.
அந்த பிள்ளைய நான் பார்த்தேன்றேன். அப்ப நீ வாட்டுக்கு பேசுறதா? நீ அவளுக்கு போன் போட்டு கேளு. அந்த மாலினிக்கு ஒருவேளை எங்கிட்டும் சொந்தத்துல எதுவும் மாப்பிள்ளை கிப்பிள்ளை இருந்து கல்யாணம் பண்ணிட்டாங்களோ, நம்ம யார்ட்டையும் சொல்லாம வைக்காம, உனக்கு தெரியாது என்னமோ.
என்ன மதினி இந்த அளவுக்கு சொல்றாங்க? ஏன்னா ஒண்ணுமே புரியலையே. ஒன்னும் மாலினிக்கு போன போட்டு பார்ப்போம். வெயில பாத்தீங்களா வாட்டி எப்படி அடிச்சு நிப்பேவும்? இன்னும் அடுத்த மாசம்லாம் வெயில் எப்படி கொளுத்த போதோ தெரியல. ஏதோ நேற்று சாரல் மாதிரி 2 நாள் விழுந்துச்சு, அப்புறம் நம்ம வெயில் கொளுத்திக்கிட்டே இருக்கு பழைய படிக்கும். ஆமா ஆமா, வெயில் இதெல்லாம் ஒரு வெயிலா? இன்னும் 2-3 மாசத்துக்கு இருக்கு, பயங்கர வெயில் இருக்கு, சுருண்டு போயிருவோம் நம்மளாம். வாடி பேசாம தோட்டத்துல போய் அந்த குண்டல்ல போய் பேசாம நீச்சல் அடிச்சு கடந்து வர வேண்டியது வெயிலுக்கு, அப்பதான் நல்லா இருக்கும். ஏசி வாங்கி மாட்டிக்கிற வேண்டியதானே பேசாம. எத்தனை நேரம் வெயில் அதுக்காண்டி குண்டல்ல கிடக்க முடியும்? ஏசி வாங்கி போட்டுக்கிட்டா நினைச்ச நேரம் போட்டுக்கலாம்ல. ஆமா வாட்டி, ஏசி தான் வாங்கணும்னு சொல்லிக்கிருந்தாரு உங்க மருமகன். ஐயா எத்தனை வாங்குறது நம்ம குடும்பத்துக்கான தெரியல. ஃபர்ஸ்ட் எப்படியும் புஷ்பா ரூமுக்கு ஒன்று, பரம ரூமுக்கு ஒன்று வாங்கணும். ஏன்னா 2 பிள்ளைகளும் பிள்ளைக்கார பிள்ளைங்க. நீ எப்படியும் 7-6 மாசத்துல பரம இங்கே வந்துருவா. அப்புறம் புஷ்பா இப்போ போச்சுனாலும் அவங்க வீட்டு சோறு கட்டிட்டு போனாலும் அடுத்து குழந்தை வச்சு இங்கிட்டே வரும். சின்ன பிள்ளைய வச்சுட்டு என்ன செய்ய, கஷ்டமா இருக்கும்ல வெயில் காலத்துக்குள்ள. அதையும் பார்த்துக்கிருக்கோம். வாங்கணும். அதே எப்படி 50,000 ரூபா வந்துருமாம்ல ஏசி வாங்குறதுக்கு. நல்ல ஏசியா வாங்கணும்னா 2 பேருக்கு வாங்கணும் 1 லட்ச ரூபா ஆகி போயிடும். நம்ம குடும்பத்துக்கு எத்தனை ஏசி வாங்குறது? அவர் 2 பேருக்கு முதல்ல வாங்கி வைப்போம். அதுக்கப்புறம் என் மாமியார் கேட்கும், அதுக்கு ஒன்று வாங்கி வைக்கணும். உங்க மாமியாருக்குலாம் ஏசி தேவையா? அதனால வயசான காலத்துல அதெல்லாம் ஏசியில விட்டு சுருண்டு நடுங்கி போயிடும். ஃபர்ஸ்ட் அவர் 2 பேருக்கு வாங்கி வச்சுக்கிட்டு உங்க ரூம் கொண்டு வாங்கி வைங்க. உழைக்கிற மனுஷன் பாவம் ஏசியில விட்டுக்கிட்டோம். நமக்கு என்ன வாட்டி, நமக்கெல்லாம் பழகி போச்சு வெயில். அவங்களுக்கு மொதல் வாங்கி வைப்போம். நம்ம வாங்கி வச்சுக்கணும்னா அப்புறம் என் குழந்தை முன்னாடி சும்மாவே பாருங்க எல்லாத்துக்கும் ஏத்தாளம் பண்ணிட்டு வர்றா. அவங்களுக்கு வாங்கி வைக்காம நாங்க மட்டும் வாங்கி வச்சா அப்படித்தான் வீட்டை ரெண்டாக்கி விட்டுருவா. அவளுக்கு வாங்கினா எங்க 2 பேருக்கு வாங்கணும், எங்களுக்கு என் குழந்தைனுக்கு வாங்கணும், எங்களுக்கு மட்டும் வாங்கினா அப்படித்தான். நீ எதுக்கு அவளுக்குலாம் பயப்படுற? நீங்களே இந்த வீட்டுக்காக உழைச்சிருக்கீங்க, உங்களுக்கு தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் அதுக்கு போக தான் அவளுக்கு. அதை சொல்லுங்க, உழைக்கிறது 1000 கோடினா அதை புடிங்கி திங்கிறது 6000 கோடின்னு வாங்கி. அது மாதிரி எங்க வீட்டுல நடந்து கிடக்கு. எனக்கு சொல்ல எங்க அழுமணி பாடி வீட்டுல யாரையும் காணாமே. விருந்துக்கு அவங்க ஊருக்கு எங்கேயும் போயிட்டாங்களோ? அழகு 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 குட்டி இருக்குன்னு சொல்ல முடியாது. அவங்க ஊர்ல கூட என்னமோ அந்த பிரேம்குமார் இருந்தாங்கல்ல, அவங்க ஊர்ல யாரும் சொந்தக்காரங்க இது விருந்து கூப்பிட்டுருப்பாங்களோ? அப்படியே இருந்தாலும் அழகுமணி எல்லாம் போக மாட்டா, இங்க இங்கதான் இருப்பா, எங்கேயாவது வேலை செஞ்சுட்டு இருப்பா உள்ள. அழகு அழகு யாரு அங்கம்மா அவங்களா? வாங்க வாங்க. என்ன வாட்டி தூக்கமா உள்ள? தூக்கமும் இல்ல ஒண்ணும் இல்ல, உள்ளதே படுத்து கிடந்தேன். எங்க வெக்கையா இருக்குல்ல, ஒண்ணும் முடியல. கரண்ட வரக்கானா நம்ம அமைத்தி போட்டியா, அந்த பேணும் இல்லாம உள்ள படுக்க முடியல. இந்த காத்தாடியை வச்சு விசிறிக்கிட்டு சும்மா படுத்து கிடந்தேன். கரண்ட் இல்லையா? இப்ப நான் வீட்டுல இருந்து வரப்ப கரண்ட் இருந்துச்சே. இப்பதான் போச்சு, ஒரு 10 நிமிஷம் ஆகும். அப்படியா? எங்க அவங்கள காணா? சந்திராமாவையும் பிரேம்குமார் காயத்ரி எல்லாம் என்ன செய்றாங்க? அவங்களாம் விருந்துக்கு போயிருக்காங்க. அந்த என் தங்கச்சி இருக்கல்ல, என் தங்கச்சிக்கு மச்சியான் பொண்டாட்டி விருந்து கூப்பிட்டாலாம், அங்க போயிருக்காங்க. அப்படியா? அதான் நாங்களும் பேசிக்கிருந்தோம், அவங்க ஊருக்கு தான் எங்கேயாவது விருந்துக்கு போயிருப்பாங்கன்னு சொல்லி. ஆமா ஆமா, போலன்னு சொல்லிக்கிருந்தா. மச்சான் பொண்டாட்டி இவ்வளவு ரொம்ப நாள் பேசாம கிடந்தாங்க. என் கல்யாணத்துக்கு கூட சொல்லல. இப்ப வந்துட்டு கல்யாணம் முடிக்கவும் அங்க நியூஸ் போயிருக்கும் போல இருக்கு. அது எப்படி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம கல்யாணத்தை வச்சிருப்பீங்க செஞ்சிருப்பீங்கன்னு சொல்லி ஆச்சாக்கம் பூச்சாக்கம் நாங்க அப்படியே வேண்டாம் அவங்களா போயிட்டோம் அப்படி இப்படின்னு கத்தி கிடந்தா. அப்புறம் ரெண்டு பேரும் பேசி சமாதானம் ஆயிட்டாங்க போல இருக்கு. ரொம்ப வருஷம் பேசாம இப்பதான் பேசினாங்க. சரி பரவாயில்ல, கல்யாணத்துக்கு தான் கூப்பிடல, விருந்துக்கு தான் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டா. கூப்பிடவும் கிளம்பி போயிருக்காங்க எல்லாரும். அப்படியா? என்னைக்கு வருவாங்க?
தெரியல, போயிருக்காங்க. நேற்று நான் சாயந்தரம் போல கிளம்பி போனாங்க. நீ போனீங்கன்னு போட்டாதையும் தெரியும். சரி வாங்க, உள்ள வாங்க, வீட்டுக்குள்ள வாங்க. இல்ல வாட்டி, நாங்க நீ விருந்துக்கு தான் கூப்பிடலாம்னு வந்தோம். பிரேமகுமாரியும் காயத்ரியும் அதே ஊருக்கு போயிருக்குன்னு சொல்றாங்க. சரி கேட்டுட்டு சொல்லுங்க எனக்கு என்னைக்கு வருவாங்கன்னு. வந்ததுக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு விருந்து கூப்பிடுறதுக்கே வந்தேன். எல்லாரும் நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு வந்துருங்க. எனக்கு முதல் நாளே சொல்லிருங்க என்னைக்கு வரீங்கன்னு. சரி சரி சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். நாங்களா எனக்கு விருந்துக்கு பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிட்டு போய் விருந்த போடுங்க. நாங்க கிளவி வந்து என்ன செய்ய போறோம்? எல்லாத்தையும் கூப்பிட்டு விருந்து வைக்கணும். அப்புறம் உங்களை மட்டும் பிரிச்சு விட்டா வைக்க முடியும். சரி எனக்கு வரவும் போன போடுங்க. நீ நான் நேரா போயிட்டு அவளை போய் பரம போய் ஒரு எட்டு பார்த்துட்டு அப்படியே சின்ன பொண்ணையும் போய் விருந்து கூப்பிட்டுட்டு வரணும். சரி வாங்க, ஆள் மட்டும் மோர நாளும் குடிச்சிட்டு போவீங்க. எனக்கு கூழ் கூட இருக்கு, கம்மங்கூழ் குடிச்சிட்டு போங்க. இல்லை வாட்டி லேட் ஆகி போயிடும். நீ வந்து உட்காந்து குடிச்சோம்னா அதை குடிச்சோன்னே ஒரு மாதிரி கலப்பா வரும். அப்படியே எங்க கூட சாய் ஓம்பிட்டு வரும். அப்புறம் போக முடியாது இந்த வெயிலுக்குள்ள. அதோட போயிட்டு வந்துடுறோம். சரி சரி, உன்ன போய் பார்த்துட்டு வாங்க. வரையில கூட வாங்க, முட்டு கூட கூட குடிச்சிட்டு போவீங்க. நம்ம சோத்த கூட ஆக்கி வைக்கிறேன். கருவாடு குழம்பு வைங்க, நீங்க தான் சூப்பரா வைப்பீங்கல்ல. வரையில ஒரு வெட்டு வெட்டிட்டு போறோம். சரி சரி, ஆக்கி வைக்கிறேன், போயிட்டு வாங்க. பயமா இருக்கு சுந்தரேசா, உங்க அம்மா என்ன சொல்லுவாங்களோ தெரியலையே.
எதுக்கு பயப்படுற? நான் தான் இருக்கீல, நான் பாத்துக்கிறேன். பேசாம இரு, நீ அமைதியா இரு.
எதை பாத்துக்கிருவ? என்ன வைவாங்களே உங்க அம்மா, அதை பாத்துக்கிருவியா?
நான் இருக்கும் வந்துருவாங்களா என்னை மீறி? எங்க அப்பத்தா இருக்கு, எங்க அப்பத்தா எல்லாத்தையும் பாத்துக்கோ, நீ பேசாம இரு. எப்பதா எப்பதா?
ஐயோ கடவுளே, என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியலையே. எங்க வீட்டுக்கு தெரிஞ்சு என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. நீ தான்ப்பா காப்பாத்தணும். பேராண்டி வாடா, வா வா வா. சொன்னது மாதிரி வேலையை முடிச்சிட்டியா? மாமா பேத்தி.
நான் யார பத்தா? உன் பேர் இல்ல, சொன்னா சொன்னது மாதிரி செஞ்சிருவேன் இல்ல.
அடாடா, என் பேத்தி எப்படி மகாலட்சுமி மாதிரி இருக்காண்டுவாரு. ஊர் கண்ணே பற்றும் போல இருக்கு. சூப்பரா இருக்காடா, பரவாயில்ல. நல்ல பேத்தி அதையும் கூட்டிட்டு வந்திருக்க. என்ன கொஞ்சம் குடும்பிதான் கம்மியா இருக்கு. நம்ம வீட்டு எல்லாத்துக்கும் குடும்பி அதிகமா ஜாஸ்தியா இருக்கும். இந்த பிள்ளைக்கு குடும்பிலே கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் வளர்த்து விட்டுருவான்.
எப்பத்தா நம்ம வீட்டுல எல்லாத்துக்கும் குடிப்பு ஜாஸ்தியா? அக்காவுக்கு கொஞ்சம் தான் இருக்கு, உனக்கும் கொஞ்சம் தான் இருக்கு, அம்மாவுக்கு மட்டும் ஜாஸ்தியா இருக்கு. எப்படி அடிச்சு விடுறேன்னு பாரு.
இலே, நான்லாம் வயசு பிள்ளையா இருக்கும்போது என் முடி எப்படி இருக்கும் தெரியுமாடா? அப்படியே கீழே அப்படியே அடிச்சு கிடக்கும்டா. அப்படியே அப்படி குடும்பிடா, சடை போட முடியாம வெட்டி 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 விட்டுருவாங்க எங்க அம்மா தெரியுமா? இப்போதே முடி உரம் கொட்டி போய் நானே வெட்டி விட்டேன். இந்த பேன் வச்சுக்கிறது நம்மளால அதெல்லாம் வந்து பாதுகாக்க முடியலன்னு சொல்லி. நீ வயசானதுக்கு அப்புறம் முடி வச்சுனா செய்யறோம்.
நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
நெசந்தாண்டா. நான்லாம் ஸ்கூலுக்கு போனேன்னா அரட்டை சடையை போட்டுக்கிட்டு பயில எவ்வளோ பூரா தூக்கி தூக்கி பார்ப்பாங்க தெரியுமா? இது உண்மையான முடியா ஒட்டு முடியாண்டு. பாட்டி நீங்க ஸ்கூலுக்குலாம் போயிருக்கீங்களா? ஸ்கூலுக்கு போயிருக்கீங்களாவா? நான்லாம் அந்த காலத்திலேயே 3ஆப்பு படிச்சிருக்கேன் தெரியுமா?
படிச்சது மூணாப்பு, அதுல இவங்களுக்கும் அப்படி தொங்க தொங்க முடி இருந்துச்சா? மூணாப்பு உனக்கு எத்தனை வயசு? 8 வயசு இருந்திருக்குமா? அப்பயே உனக்கு முடி நல்லா நிறைய இருந்துச்சாக்கும். அதான் நம்புற மாதிரியா இருக்கு.
அவன் கிடைக்க அங்க இருக்கேன். ஆமாத்தா, நான்லாம் ஸ்கூலுக்கு போய் அப்பயே 3ஆம் கிளாஸ் படிச்சிருக்கேன் தெரியுமா? அப்ப 3ஆப்பும் சரி, இப்போ 30 ஆப்பும் சரி, எல்லாம் ஒண்ணுதான். இப்பெல்லாம் என்னத்தை படிச்சாலும் எங்க கூறும் இல்ல வாரும் இல்ல. எங்க காலத்துல மாதிரி அறிவு எங்க இருக்கு?
சரி, எப்படி இப்படி வாசல்ல நிக்க வச்சு பேசுறதா உத்தேசமா? எங்க ஆத்தா வந்து என்ன செய்யுது?
உங்க ஆத்தா உள்ளதான் டிவி பார்த்து கிடந்தா. நீ கூப்பிட்டது அவ காதுல கேட்கல போல. உங்க அவ ரூமுக்குள்ள உட்காந்து பாத்துக்கிருப்பா போல. நான் வேண்டாம் உட்காந்துருந்தே வந்துட்டேன். இரு இரு, இந்த இவனை ஆராத்தி கொண்டு வச்சு கொண்டு எடுத்துக்காட்டு இரு.
என்ன அம்மாட்ட எதுவும் சொன்னியா? என்ன சொல்லலையா?
இல்லை, காரியம் முடியறதுக்குள்ளேயும் சொன்னா உங்க ஆத்தா கெடுத்து விட்டுற மாட்டா. நான் வாயவே திறக்கல. நீங்க வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது சொல்லிக்கலாம்னு பேசாம இருக்கேன். அப்படியே கத்துவா, வானத்துக்கும் பூமிக்கும் தவுவா. அதெல்லாம் நீ கண்டுக்கிறாத. என்னம்மா பேத்தியே, அதெல்லாம் நீ கண்டுக்கிறாத. அப்படித்தான் கத்துவா, தாமு தூமு தூமுண்டுவா. இதையும் காதுல வாங்காத, அமைதியா இருந்துக்க சரியா? எல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரிங்க பாட்டி, பயமா இருக்கு பாட்டி.
என்ன பாட்டி பூட்டிண்டு உரிமையா அம்மாச்சின்னு கூப்பிடு. அவன் என்னை அப்பத்தான்னு கூப்பிடு, நீ என்ன அம்மாச்சின்னு கூப்பிடு. ஒன்றும் பயப்படாத, அம்மாச்சி நான் இருக்கேன் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் சரியா? ம் சரிங்க அம்மாச்சி.
வாங்க வாங்க புதுமண தம்பதிகளே, வாங்க வாங்க, welcome welcome.
சுந்தரேசா யாரா இது? பார்க்கவே பயங்கரமா இருக்காரு.
எப்பத்தா உனக்கு ஆராய்ச்சி இருக்க ஆளே கிடைக்கலையா? இவன் தான் கிடைச்சான் அந்த சாக்கு மூட்டை.
ஏலே, அவளுகளை கூப்பிட்டா எவ்வளவு வர மாட்டேங்கிறாடா அவங்க ஆத்தாளுக்கு பயந்துக்கிட்டே. இதே ஒருத்தனே நம்ம வச்சு கேட்பான், அதனால தான் அவனை கூப்பிட்டு வந்தேன்.
ஏன் அப்பத்தா நீயே எடுக்க வேண்டியதானே, எனக்கு அவனுக்கு சொல்ற?
அதுக்கு இல்லடா, மொத மொத கல்யாணம் முடிச்சு பேத்தியோட வீட்டுக்குள்ள வார, நான் போய் ஆளாத்தி கட்டினா என்ன? அதனால அவன் எடுக்கட்டும், அவன் வளர்றவன் தானே.
எப்பத்தா எல்லாம் ரொம்ப ஓவரா தெரியல. நல்ல மனசு இருந்தா போதும், யார் வேணா எடுக்கலாம். அது கூட பரவாயில்ல. அவன் வளர்ற வயிறுன்னு சொன்னியே, இவன் வளர்ற வயிலா? இவன் எல்லாம் வருஷம் எத்தனை ஆனாலும் வளரவே மாட்டியான்.
என்ன வேணாமே, ரொம்ப கலாய்க்கிறேனே அண்ணி முன்னாடி.
இந்த அண்ணனை பார்த்தா ஒரே காமெடியா இருக்கு. ஏலே குட்டச்சாக்கே, சும்மா பாத்துக்கே இல்லாம படக்குன்னு ஆளா தேடுறா, பிள்ளைய வெயிலே நிக்குதுல்ல.
சரி ஆத்தா, எடுக்கணும்ல, ரெண்டு பேரும் வாத்தியா இருக்காங்க, நான் குட்டையா இருக்கேன், எட்டணும்ல, எட்டி எட்டி எடுக்கணும். இது எடுக்கிறேன். வாராயோ தோழி வாராயோ, வலது காலை எடுத்து வச்சு வாராயோ.
என்ன நடக்குது அங்க கூத்து?
புருஷ வீட்டில் வாழ போகும் பொண்ணே, தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிகள் சொல்லுறேன் கேளு முன்னே, தங்கச்சி கண்ணே.
இல்லை, உன் பாட்டை படிச்சதெல்லாம் போதும்டா, ஒழுக்கமா ஆராத்தி விடுறா.
ஐயோ அத்தை, ஆராத்தி ஆராத்தி ஒண்ணுதான் கேடா உங்களுக்கு.
ஆத்தாடி, ஆராத்தி தொட்டெல்லாம் அப்படியே ஆண்டல் பட்டி எடுத்துருச்சு, அப்படியே ஓடிடணும்மா.
ஏய் சாக்கு முட்டை நில்றா.
ஆத்தா, நான் வரல இந்த விளையாட்டுக்கு, நான் எஸ்கேப்பு.
என்ன நடக்குதுங்க?
அம்மா அம்மா, அது வந்து நானும் மதுவும்.
என்ன நானும் மதுவும்? நீ போன கல்யாணத்துக்கு இவ்வளவு வந்திருந்தாளா? அப்படியே கையோட இங்க கூட்டு வந்துட்டியாவல? இவ்வளவு இங்க கூட்டு வந்த நீ?
அம்மா அது இல்லம்மா, கல்யாணத்துக்கு வந்து கூட்டு வரலம்மா, அவளை கல்யாணம் பண்ணி கூட்டு வந்துட்டேம்மா.
அதே.
கல்யாணம் பண்ணிக்கிட்டோமா ரெண்டு பேரும்.